ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் Caroline. Welcome to Rich Food சமையல். இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காளானை வச்சு ஒரு ஈஸியான ஒரு காளான் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து சீரக சம்பா குருணை அரிசி தாங்க எடுத்திருக்கேன். இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். நல்லா ஒரு சொம்பு போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா அந்த தண்ணியை வச்சு தான் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். அதனால் தண்ணி நிறையாவே இருக்கட்டும். நான் இந்த காளான் தாங்க எடுத்திருக்கேன். இது பேர் முட்டை காளான்னு சொல்லுவாங்க. ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு பாக்கெட் சரியாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம மீடியம் சைஸ் காளான் தாங்க எடுத்துருக்கோம். இதை வச்சு தான் இப்போ நம்ம காளான் பிரியாணி பண்ண போகிறோம். இதை வந்து நான் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வந்து வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுத்து வச்சுக்குவோம். காளான் பிரியாணி செய்கிறதுக்கு நான் வந்து மூணு தக்காளி மீடியம் சைஸில் அரிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி பல்லாரியும் மீடியம் சைஸு ரெண்டு பல்லாரி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகாங்க, அதையும் கீறி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பச்சை மிளகாய் கூடவோ குறைச்சி போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ காளானை பெரிய சைஸ் காளானை வந்து நாலாகவும் சின்ன சைஸாக இருக்கிறது வந்து ரெண்டாவும் வெட்டி எடுத்துட்டு வந்து வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பட்டர், கொஞ்சமாக எண்ணெய், ரெண்டு பட்டை, ஒரு இலை, ஒரு பிரிஞ்சி இலைங்க, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, கொஞ்சோண்டு சோம்பு, இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கிக்கணும். கொஞ்சோண்டு ஜாதிக்காயும் இடித்து அதில் போட்டிருக்கேன். பல்லாரி போட்டுக்கலாம். பல்லாரி நல்லா வதங்கிட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த ஸ்பூனால நல்லா ஒரு பெரிய ஸ்பூனால இது ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கோங்க. இது போதும் இதுக்கு. ஏன்னா நம்ம ரெண்டு டம்ளர் தான் நம்ம அரிசி போட்டிருக்கோம். அதனால இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போதும். இதையும் இப்போ நல்லா வதக்கி போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி போட்டுக்குவோம். தக்காளி வாங்குறதுக்கு உப்பு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் உப்பு தேவை ப பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம காளானை சேர்த்துக்கலாம். சும்மா ரெண்டு மூணு பரட்டல் பரட்டி வதக்கி விட்டா போதும். ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டுக்குவோம். மல்லிக்கீரை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்குவோம். அதையும் லைட்டா சும்மா தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி, ஒரு குழிக்கரண்டி அளவு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி மல்லிப்பொடி. நான் அரைச்சி வச்ச பிரியாணி மசாலாங்க, இது ஒரு ஸ்பூன் இருக்கும். இந்த ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இருக்கு ஒரு கலர் கலரி விட்டுக்கணும். இந்த டம்ளரால ரெண்டு டம்ளர் அரிசி போட்டாங்க. அதுல வந்து இப்ப நான் வந்து வந்து இப்ப மூணு டம்ளர் தான் ஊற்ற போறேன். ஏன்னா இது வந்து சீரக சம்பா குருணை, இல்லை தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அதனால க பாதி அளவு தான் ஊற்றணும். மூன்று டம்ளர் ஊற்ற போறேன். ரெண்டு, மூணு, அரை. இப்போ கிளறி விட்டு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்க, நல்லா கொதிக்குது இப்போ தண்ணி. நம்ம அரிசியை போட்டுக்குவோம். எல்லா அரிசியும் உள்ள சேர்த்தாச்சு. ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். சாதம் நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம சிம்மில் வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பாருங்க, இப்போ சாதமும் அரிசியும் நல்லா வந்துருச்சு. நம்ம இப்போ திரும்பவும் ஒரு கிளறு கிளறி விட்டு திரும்பவும் தம் போட்டு மூடி தம் போட்டு ஒரு வெயிட்டான பொருளை தூக்கி வைக்க வேண்டியதுதான். தம் போடுறதுக்கு முன்னாடி நான் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறம் நம்ம தம் போடுவோம். சாதத்தை வந்து இது மாதிரி நசுக்கி பார்த்துக்கோங்க. அரிசியும் சாதமா இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தம் போடணும். நல்லா இது மாதிரி தடவி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா தடவி விட்டாதான் சாதம் அடியில வந்து நல்லா செட் ஆகி இருக்கும். அது மேல கொஞ்சம் அப்படியே பட்டரை போட்டு விட்டுருவோம். பட்டரை போட்டு அப்படியே அப்படியே லைட்டா தேய்ச்சி விட்டுட்டு நீங்க தேவைன்னா நெய் கூட போட்டுக்கலாம். லைட்டா மல்லிக்கீரை மூடி வச்சுட்டு கல்லை தூக்கி வச்சிட வேண்டியதான். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நாம வந்து இப்ப ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே சாதம் வெந்திருக்கும். பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்க, சூப்பராக சாதம் வெந்திருக்கு பார்த்தீங்களா? அருமையாக இருக்கு பாருங்க. அவ்வளோதான் நம்மளுடைய அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நாம இப்போ வந்து சாப்பிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க, ரொம்ப பிடிக்கும் இந்த பிரியாணி. இதை யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். இப்பெல்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்களாம் இந்த காளானை வாங்கி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாகவும் சூப்பராகவும் வந்திருக்கு, ரொம்ப டேஸ்டாகவும் வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க, உங்க பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.